வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவும் கனடா சம்பந்தமான பதிவு, கனடாவினுடைய பொருளாதாரம் சம்பந்தமான விட விடயம். அதை விட எதிர்காலத்தில் கனடா இப்படியான பொருளாதார வளர்ச்சி, வாழ்க்கை சுமைகளுடைய அஹ், ம- பணவீக்கங்களை எப்படி சரி செய்ய போகின்றது என்று எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடிய விடயம். அதாவது கனடா பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் அதிரடியாக சீனாவுக்கு விஜயம் செய்ய போகின்றார். ஆம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு எந்த கனேடிய பிரதமரும் சீன மண்ணிலே கால் பதிக்கவில்லை, போகவில்லை, வரவில்லை, பேச்சுவார்த்தையிலே ஈடுபடவில்லை. ஆனால் இந்த இப்போதைய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் அதிரடியாக அடுத்த கிழமை நெக்ஸ்ட் வீக் ஜனவரி பதிமூன்று தொடக்கம் பதினேழு நாட்கள், பதிமூன்றாம் தேதி போய் இறங்க போறார். பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு நான்கு நாட்களும் அங்கேயே தங்கி நின்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களோடு மிக காத்திரமான கலந்துரையாடல்கள், பேச்சுவார்த்தைகள், கொடுக்கல் வாங்கல்களில் வந்து ஈடுபட போகின்றார். இந்த பேச்சுவார்த்தை பேசுபொருளாக இருக்க போகின்றது. ஏனென்றால் கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதி சவுத் கொரியாவில் நடைபெற்ற இந்த உலக உச்சி மாநாடு, அஹ், அந்த சவுத் கொரியாவில் நடைபெற்ற மாநாட்டில் வந்து மார்க் கார்னி செ- சென்றபோது அங்கே சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களை தனிப்பட்ட ரீதியிலே சந்தித்து டேக்ஸ் விஷயங்கள் சம்பந்தமாகவும் கனடாவுக்கு வரி விதி விலக்கு சம்பந்தமாகவும் கலந்துரையாடி இருந்தார். அதன் பின்னணியில நேர வாங்கோண்டு ஜி ஜின்பிங் அவர்கள் அழைப்பு விட்டு விட்டிருந்தார். அழைப்பு விட்டு அக்டோபர் மாதம் முப்பத்தொன்று அந்த மூன்று மாதம் முடிவதற்குள்ளேயே மார்க் கார்னி அவர்கள் சீன மண்ணிலே தரை தட்டப் போகின்றார். அங்கே போய் பல விடயங்களை பேசப் போகின்றார். அது வெற்றி அளிக்கும் என்று தான் நாங்கள் நினைக்கின்றோம். என்றால் உலக ஒழுங்கு வெவ்வேறாக மாறி வருகின்றது. என்னென்ன விஷயம் பற்றி பேசப் போகின்றார் என்றால் இந்த ஜனவரி பதிமூன்று தொடக்கம் பதினேழு சீன மண்ணிலே தரித்து நின்று அஹ், சீனாவினுடைய அதிபர், அதுவும் இப்போ உலகத்தில் சக்தி வாய்ந்த ஒரு அதிபராக இருக்கிற ஜி ஜின்பிங் அவர்களோடு அரச முறை சந்திப்பாக பல விடயங்கள், அதாவது இடத்தை பற்றி பேச போயினோம் என்றால் ரேட்டை பற்றி, எனர்ஜியை பற்றி, அக்ரி ப்ராடக்டை பற்றி, அக்ரிகல்ச்சரை பற்றி, அதை விட இந்த பிராந்திய இன்டர்நேஷ்னல் செக்யூரிட்டியை பற்றி பேச போகின்றார், பாதுகாப்பை பற்றி. ரேட் என்ற விடயத்தில் கனடாவின் பொருட்களுக்கு சீனா கணக்க விதிகளை வி- வரி வ- விதித்திருந்தது. அது ஆட்சியால் வந்த பிரச்சனை. கனடா சீன பொருட்களுக்கு கொஞ்சம் வரியை விதித்தபடியாகத்தான் அவர்கள் அதற்கு எதிர்முகமாக அஹ், கனடாவினுடைய சில பொருட்களுக்கு வந்து அதிக டேக்ஸை விதித்தார்கள். என்னென்ன டேக்ஸ் என்று நீங்கள் பார்க்க வேணும். சுமார் நூறு வீதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவில் ச- சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலத்திரனி இந்த எலக்ட்ரிக் மின்சாரத்தில் இயங்குகிற வெஹிக்கிள்ஸ், கார்ஸ், வேக்ஸ் வெஹிக்கிள்ஸ் இருக்குதானே, அதுக்கு நூறு வீத டேக்ஸை போட்டது இப்போ கனடா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அதுக்கு பழி வாங்கும் முகமாக எனக்கா டேக்ஸ் போடுகின்றா என்று சீனா உடனடியாகவே தடால் புடாலாக எழுபத்தாறு வீத டேக்ஸை போட்டிச்சது. கனடாவின் முது அந்த முக்கிய ப்ராடக்டான கனோலா ஆயிலுக்குரிய சீட்ஸ், கனோலா சீட்ஸுக்கு வந்து எழுபத்தாறு வீத டேக்ஸை போட்டது. நூறு வீத டேக்ஸை கனடாவின் கனோலா ஆயிலுக்கே போட்டது. கனடாவின் அக்ரிகல்ச்சர் செக்டர்லேயே கனோலா ஆயில் தான் மிக முக்கியமானது. உலகம் பூராகவும் சமையல் எண்ணெயாக எல்லா இடமும் ஏற்றுமதியாகிறது கனோலா ஆயில். அது ஜிடிபியில் பெரும் தாக்கத்தை இந்த அக்ரிகல்ச்சர் செக்டரில், கனடாவின் அக்ரிகல்ச்சர் செக்டரில் தாக்கம் செலுது. அதுக்கு நூறு வீத டேக்ஸை போட்டு விட்டார்கள் இந்த கனடா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு, சைனா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு நூறு வீத டேக்ஸை போட்டபடியா. அடுத்த இருபத்தஞ்சு வீத டேக்ஸை போட்டார்கள். என்ன, கனடாவின் சீ ஃபுட்டுகளுக்கு, கனடாவிலிருந்து ஏற்றுமதியாகிற ஃபிஷ், அதை விட சீ ஃபுட், கடல் உணவுகள் எல்லாத்துக்கும் வந்து அதிக டேக்ஸை சைனா போட்டுது. சைனா விட்டு இல்லாத சீ ஃபுட்ஸ் இல்லை, சைனாவை சுற்றி இருக்கிற நாடுகள்லேருந்து அது அள்ளு கொள்ளையாக வளருது. இன்றைக்கு சைனா உலகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பொருளாதார வல்லாதிக்க நாடு, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கனடாவில் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களே, உங்களோட வீட்டில் ஒரு சின்ன இடத்துலையே, அதாவது டாய்லெட்டுக்குள்ளேயே, கக்கூசுக்குள்ளே கூட இருக்கிற பொருட்கள் எத்தனை பொருட்கள் வந்து, கக்கூசுன்றது கூடாத சொல் இல்லை, அது ஒல்லாந்த மொழி சொல். கக்கூசுக்குள்ளே கூட இருக்கிற உங்களோட எத்தனை பொருட்களை எண்ணி பாருங்கோ, அதில் பெரும்பான்மையான பொருட்கள் சைனா பொருட்கள். கட்டுமான துறைகள், வெவ்வேறு துறைகள், எல்லா துறையிலையும் கனடாவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா மேட் இன் சைனான்னு தான் வரும். வல்லாதிக்க நாடுகள் பூராகவே விலை குறைவு சம்பந்தமாக கனடா பொருட்களை தான் இறக்குமதி செய்யுது. சைனாவினுடைய பொருளாதாரம் இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகள்லையும் மூடு மூளை முடுக்குகள்லையும் வந்து ஆக்கிரமித்து நிற்குது. சைனாவை தவிர்த்து போட்டு வர்த்தகம் செய்ய இயலாது. ஆகவே அந்த வகையில் சைனாவை நோக்கி இப்போ இருக்கிற பொருளாதார சிக்கல், இந்த அமெரிக்கா வந்து அதிகளவு டேக்ஸை கனடா மீது விதித்தது, இன்னும் வரி விலக்கவில்லை. அதனால் பெரிய பெரிய பிரச்சனைகள், வேலை இழப்புகள், பண வீக்கங்கள், தொழில் இழப்புகள், வாழ்க்கை சுமை அதிகரித்தது, பொருட்களின் விலை கூடினது. இதன் மத்தியில் இந்த பொருளாதாரத்தை மீட்க வேணும், கனடாவினுடைய எக்கனமியை ஸ்ட்ராங்காக வச்சிருக்க வேணும் என்று மார்க் கார்னி அவர்கள் ஓடுபட்டுத்தீரார். அந்த வகையில் இப்பொழுது நல்ல ஒரு விடயமாக சைனா அதிபர் ஜி ஜின்பிங்கோட போய் சந்தித்து பல வரி விலக்குகள் சம்பந்தமான சாதகமான பேச்சுவார்த்தையை ஈடுபட போயினோம். அதால் வரி விலக்கு வந்தேண்டா இன்னும் ரேட் அதிகமாக நடக்கும், ரேட் அதிகமாக நடந்தேண்டா பொருளாதாரம் புழங்கும், பொருளாதாரம் புழங்கினா டொலர் வலுவாகும், வாழ்க்கை சுமைகளும் கூடும், வாழ்க்கை சுமைகளும் குறையும். ஆனால் இப்போ இது நல்ல ஒரு விஷயம். அதை விட முதலே அக்டோபர் மாதத்தில் நான் சொன்னால் எஃபெக்ட் என்று சொல்லப்படுகிற ஏசியா பசிபிக் எக்கனாமிக் கோஆபரேஷன் என்கின்ற அந்த திட்டத்தில் சவுத் கொரியாவில் வந்து சந்தித்தவை இப்போ நேரடியாக சந்திக்க போயினோம். பேச்சுவார்த்தை வெற்றி அளிக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வெற்றி அளித்தால் நல்லம் என்ற கனடா மக்களுக்கு அது ஒரு நன்மை அளிக்கும். ஆனால் இப்படியெல்லாம் ஓடி திரிந்து, இதுக்கு பின்னால் இருக்கிற இன்னும் ஒரு விஷயத்தையும் கனடா மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் ஓடி திரிந்து சின்ன சின்ன வரி சலுகைகளை பெற்றுக்கொண்டு ஏற்றுமதி பொருளாதாரம் மக்களினுடைய இந்த வரி சுமைகள் எல்லாத்தையும் போட்டு இந்த டேக்ஸ்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடி திரிந்து ஒரு கொஞ்சம் சேமிப்போம் என்று பார்த்தா, ஆனால் இப்படி சேமிக்கப்படுகின்ற இந்த பொருளாதார விடயங்களினுடைய பணங்களை வந்து தேவையில்லாமல் நடக்கிற உக்ரைன் போருக்கு கொண்டே அதிகளவாக தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த மறைகரமாக நீங்க பார்க்க வேணும். ஆகவே இப்படி வரிச்சலுகையால் வர்ற காசுகள் வந்து மக்களுக்கு சுவர்ணான் எல்லாம், ஆனால் உக்ரைனுக்கும் கணக்க போய் கொண்டிருக்கிறது இராணுவ உதவிகள் என்ற ரீதியில அது மேலதிக கொசுறு தகவல். ஆகவே உறவுகளே, இந்த விடயத்தில் பல விடயங்கள் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கோட நடக்க போது அது கனடாவுக்கு நன்மையை ஏற்படுத்தினால் மேலும் சிறப்பானது. ரேட் எனர்ஜியில் மிக முக்கியமாக எனர்ஜி சக்தி வளத்தில் போயினோம். அதை விட பாதுகாப்பு, இன்டர்நேஷ்னல் பாதுகாப்பில் இப்போ சீனா ஒரு ஒரு வல்லாதிக்கமான ஒரு நாடு. சீனா, இந்தியா, அமெரிக்கா அஹ், இப்படியான நாடுகள், ரஷ்யா பெரும் தவிர்க்க முடியாத சக்தி நாடுகள். ஆகவே இ- இ- இந்த சர்வதேச பாதுகாப்பு சம்பந்தமாகவும் சீனாவோட பேச வேண்டியிருக்குது. அது சம்பந்தமாகவும் பேச போகிறார்கள். உக்ரைன் வார் சம்பந்தமாகவும் இங்கே பேசுகிறார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உலக அரசியல் நாளொரு மேனியும் பொழுதொரு மேனியுமாக வெவ்வேறு கோணங்களில் ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கிறது. சதுரங்க காய்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதை மீளவும் வேறொரு பதிவினூடாக பார்ப்போம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை விட முக்கியமான ஒன்று, கீழே இருக்கிற யூடியூப் தளத்துக்குள்ள போய் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு மணி மணியான தகவல்கள் இருக்கிற இடத்தையே வந்து சேர்ந்தடையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.